வணக்கம், Kalaiselvi Samuel வழக்கறிஞர். இன்றைக்கு சமீப காலமாக நான் அதிகமாக பார்க்கிற ரெண்டு ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பத்தி தான் I would like to share. இதை நம்ம அதிகமா சினிமால ஆர் அங்கொன்னும் இங்கொன்னுமா கேள்விப்பட்டிருப்போம். பட் அது சாதாரணமான விஷயமாக மாறி ரொம்ப நாள் ஆச்சு என்பதுதான் உண்மை. ஒன்னு ரிட்டையர்மெண்ட் டைவர்ஸ், இன்னொன்னு கம்பானியன்ஷிப் அட் இயர்லி ஃபிஃப்டிஸ். அதாவது திருமணமான ரெண்டு மூணு வருஷத்திலேயே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே மாறி மாறி குறை சொல்லிட்டு கொஞ்சம் கூட சகிப்புத்தன்மை இல்லாம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறது ஒரு வகை. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த ரிட்டையர்மெண்ட் டைவர்ஸ்ல இங்க கணவனும் மனைவியும் ரெண்டு மூணு டிகேட்ஸா ஒன்னா வாழ்ந்து ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரிஞ்சு நிறைய சகிச்சுக்கிட்டு போனதால வரும் விரக்தியால் ஏற்படும் பிரிவு. இந்த முடிவை அதிகம் எடுக்கிறது பெண்கள் தான். போதுண்டா சாமி, என்னோட கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டேன், என் பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து பெரிய ஆள் ஆகிட்டாங்க, இனிமே நான் எந்த கில்ட்டி கான்சியஸும் இல்லாம இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியில வர்றதுன்னு நல்லா யோசிச்சு தீர்க்கமா முடிவெடுக்கிறாங்க. இனிமேலாவது எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறாங்க. ஸ்பெசிபிக்கலி நான் யாருக்கும் கட்டுப்பட்டு கடமைப்பட்டு இல்லை என்பதில் அந்த பெண்களுக்கு ஒரு மனநிறைவு. பட் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல ஒரு இருபது முப்பது வருஷம் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்த மனைவி விட்டுட்டு போறாங்கிறத அந்த கணவர்களால ஏற்றுக்கொள்ளவே முடியறதில்லை. காரணம், பெரும்பாலும் ஆண்கள் திருமணம் ஆகிட்டாலே இனிமே நம்ம வச்சதுதான் சட்டம், அதுலயும் ரெண்டு பிள்ளைகள் பிறந்துட்டா அதை கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படிங்கிற ஆட்டிடியூடுக்கு வந்துடுறாங்க. இப்ப இருக்கிற ஆண்கள் அப்படி இல்ல, கொஞ்சம் மாறி இருக்காங்க. நான் சொல்றது ஒன் ஆர் டூ டிகேட்ஸ்க்கு முன்னாடி திருமணமான ஆண்கள் அப்படின்னா கண்டிப்பா இப்ப அவர்களுக்கு ஒரு ஐம்பத்தி ஐந்து அறுபது வயது இருக்கும். சோ இங்கே அந்த ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல இருக்கிற அந்த ஆண் இவ்வளவு நாளும் நம்மோடு சண்டை போடுவதற்காகவாது மனைவின்னு ஒருத்தி இருந்தா பேசுறாலோ இல்லையோ டைம்க்கு டைனிங் டேபிளுக்கு சாப்பாடு வந்துடும். ஆனா இனிமே அது இல்லைன்னு யோசிக்கும் போது வாழ்க்கையை நினைச்சா பயமா இருக்குன்னு ஒரு ஆண் அறுபது வயதில் தன் தவறை உணர்கிறான். இதுல நான் எவ்வளவு பெரிய குடும்பக்காரனா இருந்தாலும் கரெக்டா வீட்டுக்கு வந்துருவேன்னு பெருமை வேறு. அப்ப கூட தன்னை எந்த வகையிலும் மாற்றிக்கொள்ள தயார் இல்லை. விவாகரத்தெல்லாம் வேண்டாமே, ஒரே வீட்டுல இப்படியே இருந்துட்டு போயிடுறோம், மனைவி பிள்ளைகளை எந்த தொந்தரவும் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லும் ஆண்கள். இதுதான் கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம். இந்த பக்கம் மனைவிய பார்த்தா போதுண்டா சாமி, இதெல்லாம் கேட்டு கேட்டு காது ரெண்டும் செத்து போச்சு, இனி நான் செத்தா கூட உன் மனைவியாக சாக தயார் இல்லை என்கிற நிலைப்பாடு. இந்த வார்த்தைக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய வலி இருக்குல்ல, நான் செத்தா கூட உன் மனைவியாக சாக தயார் இல்லை. பட் இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பெண் அந்த வயதிலும் மீண்டும் ஜீரோல இருந்து வேலைக்கு போய் சம்பாதிச்சு நானே என்ன பாத்துக்கிறேன்னு சொல்லும் அளவு மனதரியத்தோட தான் வெளியேறாங்க. அந்த மனைவி லீகலி கணவனிடம் ஜீவனாம்சம் பெற தகுதியானவர்களாக இருந்தாலும் கூட அவனோட பிச்சை காசு எனக்கு எதுக்குன்னு சொல்லும் பெண்கள் ஏராளம். சோ இங்க காசு, பணம், கம்ஃபர்ட் ஜோன் இது எல்லாத்தையும் தாண்டி ஃப்ரீடம், பீஸ் இதுதான் பெரிய இலக்காக இருக்கிறது. சோ பெரும்பாலும் இப்படி வெளியே வரும் பெண்கள் தனியாக இருக்கவே விரும்புகிறார்கள். பெருசா இன்னொரு கம்பானியன்ஷிப் எல்லாம் தேடுறதில்ல. இப்போ கம்பானியன்ஷிப் அட் இயர்லி பிப்டிஸ். இதுல ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, எங்க அம்மா இவ்வளவு காலமா எங்க அப்பாட்ட கஷ்டப்பட்டது போதும், ஆர் தனியா கஷ்டப்பட்டது போதும், இவ்வளவு காலம் எங்களை ஆளாக்குறதுக்கு எங்களுக்காக நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க, அவங்க அவங்களுக்கான வாழ்க்கைய வாழவே இல்லை. சோ அவங்கள எங்க அப்பா பிடியிலிருந்து தளர்த்தி அவங்களுக்கேற்ற ஒரு துணைய அமைச்சு கொடுக்கணும். இதை அவங்க பிள்ளைகள் சொல்லும் போது ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. இது சரியா தவறா வரவேற்கக்கூடியதா இதெல்லாம் ஆராய்ச்சி பண்றதுக்காக நான் இதை சொல்லல, இது முற்றிலும் அவங்கவங்க தனிப்பட்ட விருப்பம். பட் இதுல இருந்து நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஆண்களே, நீங்க உங்க வயசு காலத்துல மனைவி வேண்டாம்னு ஈஸியா தூக்கி எறியவும் ஆர் மனைவியை துச்சமாக நடத்துவதிலும் எந்த வீரமும் இல்லை. ஆனால் அறுபது வயதில் மனைவி வேண்டாம் என்று சொல்லும் துணிச்சல் இன்று பெரும்பாலான ஆண்களிடம் இல்லை. சோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்க அம்மா, அக்கா, தங்கைன்னு யாரும் உங்க கூட ஜால்ரா போட இருக்க மாட்டாங்க. சோ மனைவிய ரொம்ப லைட்டா எடை போடாதீங்க. இதுக்கு மேலயா நம்ம மனைவி நம்மளை விட்டுட்டு போக போறா, ஆர் இதுக்கு மேல அவளுக்கு போக்கிடம் இல்லைன்னு தப்பு கணக்கு போடாதீங்க. காலம் மாறி போச்சு. உங்க மனைவிக்கு வேற ஒரு துணையை தேர்ந்தெடுத்து கொடுக்க ஆர் சுதந்திரமாக தனித்து வாழ உங்க பிள்ளைகளே பக்கபலமாக இருப்பாங்கங்கிறத நினைவில் கொள்ள வேண்டும். சோ நீங்க நினைச்சா இன்னைக்கு கூட மாறலாம். இதுலயும் நிறைய ஆண்களுக்கு ஒரு பயம், இவ்வளவு காலம் திமிரா இருந்துட்டோம், இனிமே கண்ணே மணியன்னு பேச ஆரம்பிச்சுட்டா நம்மள இலக்காரமா நினைச்சிருவாங்களோன்னு. காதலை வெளிப்படுத்தவும் அன்பை வெளிக்காட்டவும் வயது வரம்பே கிடையாது. இனிமேலாவது உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் மேல் உள்ள பயத்தால் அல்லாமல் உங்கள் மீதுள்ள அன்பால் உங்களை மரியாதை செய்யும் வாய்ப்பை அவர்களுக்கு கொடுங்கள். நன்றி.